வணக்கம். போலி உணவுப் பொருட்கள் தயாரிப்பில் கைவரிசையை காட்டும் சீனா உஷார் மக்களே உஷார். போலிக்காக பெயர் போன நாடுதாங்க சீனா. இந்த ஒரு புதிய எலக்ட்ரானிக் பொருள் சந்தையில் வந்தாலும் அதை ஓரிரு வாரங்களில் அக்குவேறு ஆணிவேராக பிரித்து மேய்ந்து குறைந்த விலையில் சந்தையில் விற்க ஆரம்பித்துவிடும் சீனா. நீண்ட நாள் உழைக்காது என்றாலும் பகட்டிற்காக பயன்படுத்துவார்கள், இதை வாங்குவார்கள். சீனாவை பற்றி யாராலும் நம்ப முடியாத அதிர்ச்சிகரமான தகவல். நீங்கள் பயன்படுத்தும் உபகரணங்களில் போலி என்றால் பரவாயில்லை, ஆனால் நீங்கள் சாப்பிடும் உணவில் கூட மிகவும் தரம் குறைந்த உணவுப் பொருட்களை தயாரித்து உங்கள் உடல் பாகங்களுக்கு தீங்கு விளைவிக்க செய்கிறது. சீனா முட்டை, இறைச்சி, அரிசி, தேன் என அன்றாட உணவுகளில் பொருட்கள்தான் இவர்கள் நிறைய கலப்படம் செய்து யாம் ஏற்றுமதி செய்கிறார்கள். பிளாஸ்டிக் அரிசி. நம் தினமும் உணவில் பயன்படுத்தும் அரிசியில் கூட சீனர்கள் போலியை தயாரிக்கிறார்கள். பிளாஸ்டிக்கின் மூலமாக பொருளாக கொண்டு இந்த பிளாஸ்டிக் அரிசிகள் சந்தையில் விற்க பயன்படுகின்றன. இவை இயற்கையான அரிசிகளோடு கலப்பு செய்து விற்கப்படுவதால் கண்டறிவது கொஞ்சம் கடினம். எனவே சீனா தயாரிப்பு அரிசியை எக்காரணம் கொண்டும் வாங்க வேண்டாம். போலி முட்டை, starch chlorides, gypsum powder, calcium carbonate மற்றும் மெழுகு போன்றவற்றை கொண்டு இந்த போலி முட்டைகள் தயாரிக்கப்படுகின்றன. இது சாதாரணமான முட்டையை விட ருசியான இருப்பதால் மக்கள் கூறுகிறார்கள். ஆனால் மக்கள் ஆரோக்கியத்தை இது வலுவாக பாதிக்கிறது. எலி மட்டன். மட்டன் என்ற பெயரில் எலி, நரி போன்ற விலங்குகள் கறியை சேர்த்து கலப்படம் செய்து சீனாவில் விற்கப்படுகிறது. சில வாரங்களுக்கு முன்பு கூட பல ஆண்டுகள் பழமையான இறைச்சியை விற்று உலகளவில் பெரும் அதிர்ச்சியை உண்டாக்கிறது சீனா. அரிசி நூடுல்ஸ். பூசணம் பூசணம் பிடித்த கெட்டுப்போன தானியங்கள் மற்றும் அரிசி கொண்டு இந்த அரிசி நூடுல்ஸ் தயாரிக்கப்படுகிறது. ஏறத்தாழ ஐம்பதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் இதை தயாரிக்கப்படுகின்றன. இவை பெரும்பாலும் வெளிநாடுகளுக்குத்தான் விற்கப்படுகின்றது. கலப்படம் செய்யப்பட்ட தேன், சர்க்கரை சிராப், பீட்ரூட் சிராப் போன்றவற்றின் கலப்படங்களுடன் போலி தேன் தயாரிக்கப்படுகிறது. இதில் நீர், சர்க்கரை, ரசாயனம், வண்ணம் மற்றும் படிகாரம் போன்றவற்றை கலப்பு செய்து பயன்படுத்தப்படுகிறது.
போலி ஒயின். சீனாவில் விற்கப்படும் பிரீமியம் ஒயின்களில் தொண்ணூறு சதவீதம் போலியான சீனா தொலைக்காட்சியில் சிடிவி வெட்ட வெளிச்சமாக கூறியுள்ளது. பல மில்லியன் டாலர்கள் மதிப்பு வாய்ந்த அந்த ஒயின்கள் சீனா போலியர்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அழித்துவிட்டனர்கள். ஆயினும் கூட இன்னும் சந்தையில் இந்த போலி ஒயின் விற்பனையில் தான் உள்ளது. மேலும் பல சுவாரஸ்ய தகவல்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.